biggboss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ இந்த வீக்கெண்ட் எபிசோட் நடந்துட்டு இருக்கும்போது இனிஷியலாக முன்னாடியே நேற்று நடந்த எபிசோட் காமிப்பாங்க. அதில் நம்மளோட முத்துக்குமரன் தர்ஷிகா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு சௌந்தர்யாவை பார்த்து நான் மிரள்றேன், இந்த வீட்டில் வேற யாரை பார்த்தாலும் நான் அப்படி மிரண்டு போகல, ஆனால் சௌந்தர்யாவை பார்த்து மிரள்றேன் அப்படின்றார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களோட கேம் பிளே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி விளையாடுறாங்க. இனிஷியலாக சைலண்ட்டாக போனாங்க, இப்போ வந்துட்டு கொஞ்சம் அவங்க கேம் பிளே மாறி இருக்கு அப்படின்னு இதை நம்ம பல வீடியோக்களை நம்மளும் பேசிகிட்டு இருக்கோம். லைக் முதல் 2 வாரங்கள் ரொம்ப அமைதியாக சட்டிலாக இருக்கிற இடம் தெரியாமல் எனக்கு உங்களை மாதிரி பேச தெரியாது, கத்த தெரியாது அப்படின்னு சொன்ன பொண்ணு இப்போ எல்லாத்துக்கும் கத்துறது, இரிட்டேட் ஆகுறது, நான் தான் முடிவெடுப்பேன், நான் சொல்லிட்டேன் வாங்க போகலாம் போய் டாஸ்க் பண்ணலாம் அப்படின்னு எல்லாத்துலேயும் முன்னெடுத்து போகிறது. பட் இதை போன வாரம் வரைக்கும் நான் பார்க்கும்போது என்ன நினச்சேன்னா, எஸ் அந்த பொண்ணு இந்த டாஸ்க்கை புரிஞ்சுக்கிச்சு. முதல்ல அவங்க அழுகும்போது அவங்க அழுகுறாங்க, இந்த பிக் பாஸ்க்கு அவங்க வந்துட்டு தெரியாமல் வந்துட்டாங்களோ அப்படின்னு நினச்சேன். பட் போக போக ஓகே அவங்க கேமை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நினச்சேன். பட் இப்போ தான் தெரியுது அவங்க இந்த கேமை கற்றுக்கல, இந்த கேமை அவங்களுக்கு தகுந்த மாதிரி வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. லைக் முதல்ல நம்ம அமைதியாக இருக்கணும், ரெண்டாவது 3 வாரங்களில் கேமை கற்றுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு விளையாடுற மாதிரி அவங்களோட ப்ரோக்ரஸ் காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிம்பிள் தான். ஒருத்தன் எடுத்ததுமே விளையாட ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாயிரும். ஏ முத்துவா அவன் சூப்பராக விளையாடணும் அப்படின்னு நம்ம வாரம் வாரம் நம்ம எதிர்பார்ப்பு அவங்க மேலே ஜாஸ்தியாயிட்டே போகும். ஆனால் இனிஷியலாக எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் ஒரு பிராணி அப்படின்னு சொல்கிற மாதிரி போயிட்டு அப்புறம் அவங்களோட பிராணி வேலையெல்லாம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட க்ரோத் காமிக்கும் போது ஏய் ப்ரோக்ரஸ் இருக்குப்பா, சௌந்தர்யா வந்ததுக்கு இப்போ எவ்வளோ பேசுகிறாங்க, எவ்வளோ டாஸ்க் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம அவங்கள நினைக்கணுன்றது தான் கேம் பிளேவாக இருக்குது. 8 சீசன் பார்த்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியுது. அதை தான் அவர் சொல்கிறார், அவளுக்கு எந்தெந்த வாரத்தில் எப்படி இருக்கணும்னு தெரியுது, ரெண்டாவது வாரத்தில் எப்படி இருக்கணும், 10வது வாரத்தில் எப்படி இருக்கும், 15வது வாரத்தில் எப்படி இருக்கணும்ன்றது முதற்கொண்டு அவளுக்கு தெரியுது. ஸோ நான் அவளை பார்த்து தான் மிரண்டு போகிறேன் அப்படின்னு. இந்த மிரள்றேன் அப்படின்றதுக்காக அவங்களோட கேம் பிளே பார்த்து இவருக்கு பயம் அதனாலலாம் கிடையாது. லைக் நான் ஜட்ஜ் பண்ணாத ஒரு பர்சனாக நீ இருந்திருக்க. இவ்வளோ நாளாக நான் என்ன நினச்சேன், மூஞ்சிக்கு நேராக பேசுறவன், கேம் ஆடுறவன், இவனை தான் நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் நீ பின்னாடி ஒரு குள்ளநரி வேலந்தானம் பண்ணிட்டு இருக்க அப்படின்றது இப்போதான் புரியுது அவருக்கு. ஓ, அவ எல்லாத்தையும் புரிஞ்சு அனலைஸ் பண்ணி தான் ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான்றது அவருக்கு இப்போதான் புரியுது. அதனால தான் அவர் அதை தர்ஷிகா கிட்ட சொல்றாங்க. அண்ட் தர்ஷிகாவும் சொல்றாங்க, ஆமா அவ சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசு பண்ணி அவ இதுல ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்றத தர்ஷிகா சொல்றாங்க. ஸோ சௌந்தர்யாவை நம்ம நினச்சதுக்கு மீன்ஸ் நான் நினச்சதுக்குள்ள இருந்து அவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. ஏன்னா இப்போ கூட நம்மளோட சேது நான் கேட்டிருப்பார், இந்த டாஸ்க் பற்றி கேட்டார் இல்லையா, ஸ்கூல் டாஸ்க் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று கேட்டுட்டு வந்தார். அண்ட் என் தலைவன் முத்துக்குமரன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்ன அப்படின்னா, அந்த ஸ்கூல் டாஸ்க் பண்ணும்போது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயம் சொன்னாங்க. இப்போ தர்ஷிகா என்னோட பாஸ்ட் லவ் அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னாங்க. நம்மளோட வர்ஷினிக்கு அருண் மேலே ஒரு சின்ன ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது அதை சொன்னாங்க. ஆனால் முத்து மட்டும் அவரோட டீச்சரை ஞாபகம் வச்சு சொன்னாங்க இல்லையா, அந்த பேரை சொல்லி நான் இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவங்க ஒரு காரணமாக இருக்காங்க அப்படின்னு. டெஃபினட்டாக அந்த ஒரு டீச்சர்ஸை மட்டும் நம்மளால் லைஃப்பில் மறக்கவே முடியாது.
ஏன்னா நான் நினைக்கிறேன், இன்னைக்கு நான் ஓரளவுக்கு ஒரு இடத்துல பேசுகிறேன் அப்படின்னா எனக்கு அந்த பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என் டீச்சர்ஸ் தான். நான் சின்ன வயசில் ஸ்டேஜ் ஏறக்கே பயந்துருக்கேன். என் டீச்சர்ஸ் என்னை என்கரேஜ் பண்ணி ஒவ்வொரு தடவையும் நான் தப்பு பண்ணும்போதெல்லாம் ஸ்டேஜ் ஏறணும், இப்படி தான் நம்மளை ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, நம்ம எப்படி நிற்கணும் பேசணும்னு சொல்லி கொடுத்தது என் டீச்சர்ஸ் தான். ஸோ அதை முத்துக்குமரனும் ரிஃப்ளெக்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது, நான் என் 12th farewell day அன்னைக்கு நான் முதல்ல சொன்ன வார்த்தை, நான் முதல் ஸ்கூலில் படித்தது எல்கேஜியில் படித்து என் ஸ்கூலை என்னால் மறக்கவே முடியாது. என்ன காரணம்னா ஒரு ஒன்றுமே நம்ம தெரியாமல் இந்த உலகமே நம்ம தெரியாமல் போகும். அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஆல்ஃபபெட் சொல்லி கொடுக்குறது ரொம்ப பெரிய விஷயம். நான் 5th 6th போனதுக்கப்புறம் படிக்கிறது வேறு, ஆனால் நம்மளோட எல்கேஜியில் நம்மளை ஆல்ஃபபெட் படிக்க வைக்கிறாங்க இல்லையா, அந்த டீச்சர்ஸ் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நான் அன்னைக்கு சொல்லும்போது எங்கள் 12th நான் படிக்கும்போது எங்கள் ஹெச்எம் வந்து என்கிட்ட பேசினாங்க, பரவாயில்ல நீ பழைய ஸ்கூலில் ஞாபகம் வச்சு சொல்கிறே அப்படின்னு. அதே மாதிரி முத்துக்குமரன் இன்னைக்கு தன்னோட டீச்சர்ஸை ஞாபகம் வச்சு அந்த பேரை சொல்லும்போது சூப்பராக இருந்துச்சு. அந்த இமோஷன்ஸ் பார்க்கும்போது. ஸோ வந்த வழி மறக்காமல் முத்து இன்னும் அவங்களெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விஷயம் கேட்கும்போது நம்ம சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க, சார் எல்லாருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் வந்து அவங்க சீட்டு போட்டு எடுத்துக்கிட்டாங்க சார், ஆனால் எனக்கு நானாக ஒரு கேரக்டர் வேறு எடுத்துக்கிட்டேன் சார் அப்படின்னாங்க. ஆக்சுவலி இந்த சீட்டு 8 பேருக்குன்னு சொல்லும் போதே அதில் சௌந்தர்யா இன்ட்ரெஸ்ட் காட்டவே இல்லை. ஏன்னா இந்த ஸ்கூல் டாஸ்க் அப்படின்னு சொன்ன உடனே சௌந்தர்யா என்ன டிசைட் பண்ணிட்டாங்கன்னா, நான் ரயான் கூட ஒரு லவ் ட்ராக் போக போறேன் அப்படின்னு ஜெஃப்ரி கூட கூப்பிட்டு அவங்க பேசிட்டாங்க. அதனால தான் இந்த 8 கேரக்டர்ஸ் அந்த சீட்டு குலுக்கி போடும்போது கூட சௌந்தர்யா வந்து எடுக்கல. என்ன காரணம்னா அவங்க கேரக்டர் ஒன்று கொடுத்துட்டாங்கன்னா நம்ம அதை மாதிரி தான் பண்ணணும். இப்போ படிக்கிற பொண்ணுன்ட்டாங்கன்னா படிக்கிற மாதிரி தான் நம்ம பண்ணணும், சேட்டைக்கார பொண்ணுன்ட்டாங்கன்னா நம்ம சேட்டை பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ நம்ம லவ் கான்செப்ட்டுக்கு அது ப்ராப்ளமாக இருக்குன்றனால தான் அவங்க அந்த சீட்டு எடுக்கிறதுக்கு வரவே இல்லை. ஏன்னா பிக் பாஸ் சொல்லிட்டாரு, 6 ஸ்டாஃப் இருக்காங்க, 8 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் கொடுக்குற கேரக்டர் நீங்கள் பண்ணணும். ஸோ சௌந்தர்யா அதில் வரவே இல்லை. ஆனால் இப்போ சேதுநாட்டை சொல்லும்போது அவங்க எல்லாரும் 8 பேர் சீட் எடுத்துட்டாங்க சார், எனக்கு என்ன ரோல் பண்ணுறனே தெரியல, அதான் இதை பண்ணுன்ற மாதிரி பேசுகிறாங்க. சரியான கேடியாக இருக்காங்க சௌந்தர்யா. நான் நினச்சதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்காங்கன்ற மாதிரி தான் இருந்தது. பட் இருந்தாலும் என் தலைவன் புரிஞ்சுக்கிட்டார், ஒவ்வொரு யார் நமக்கு மூஞ்சிக்கு நேரம் அடிப்பாங்க, யார் நம்ம முதுகில் குத்துவாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ அவரோட கேம் எப்போதுமே அந்த அனலைஸ் பண்ணி யாருக்காகவும் அவர் பயப்படலாம் இல்லை, பட் உன் கேம் இதுதான்றதை அவர் அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ அவனோட கேம் பிளே புரிஞ்சுக்கிட்டாரு. இனி அவரோட ஆட்டம் வேற மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ பாப்போம் வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.